வணக்கம் நண்பர்களே, twelfth பொருளியல் முதல் பாடம் பேரியல் பொருளாதாரம். இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், பொருளியல் பாடத்தின் கிளைகள் என்பவை? ஆன்சர் இ, நுண்ணியலும் பேரியலும். ரெண்டாவது கொஷின், மேக்ரோ என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் இ, ராக்னர் பிரிக்ஸ். மூணாவது கொஷின், புதிய பேரியல் பொருளா பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆ, ஜே எம் கீன்ஸ். நாலாவது கொஷின், பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது? ஆன்சர் ஆ, வருவாய் கோட்பாடு. அஞ்சாவது கொஷின், பேரியல் பொருளாதாரம் ஆய்வது? ஆன்சர் இ, ஒட்டு மொத்தங்களை. ஆறாவது கொஷின், ஜே எம் கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. ஆன்சர் ஆ, பொதுக்கோட்பாடு. ஏழாவது கொஷின், பொதுமட்டத்தில் விலையின் தொடர் உயர்வை குறிப்பிடும் கருத்து டேஷ் ஆகும். ஆன்சர் இ, பணவீக்கம். எட்டாவது கொஷின், பொருளாதார கொள்கைகளின் அவசியத்தை குறிப்பிடுக. ஆன்சர் இ, வளர்ச்சியை அடைவது. ஒன்பதாவது கொஷின், ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுக. ஆன்சர் இ, உற்பத்தியும் சந்தையிடுகையும். பத்தாவது கொஷின், ஒரு பொருளாதாரத்தில் காணப்படுவது? ஆன்சர் இ, மேலே கூறப்பட்ட அனைத்தும். பதினொன்றாவது கொஷின், எந்த பொருளாதாரத்தில் உற்பத்தி உரிமை தனியாருக்கு மட்டுமே உள்ளது? ஆன்சர் ஆ, முதலாளித்துவ பொருளாதாரம். பன்னிரெண்டாவது கொஷின், பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கிற பொருளாதார அமைப்பு டேஷ் ஆகும். ஆன்சர் இ, சமதர்ம பொருளாதாரம். பதிமூணாவது கொஷின், முதலாளித்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆ, ஆடம் ஸ்மித். பதினாலாவது கொஷின், முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு டேஷ் ஆகும். ஆன்சர் ஆ, அமெரிக்கா. பதினைந்தாவது கொஷின், சமதர்ம கொள்கையின் தந்தை எனப்படுபவர் யார்? ஆன்சர் ஆ, காரல் மார்க்ஸ். பதினாறாவது கொஷின், தனியாரும் அரசும் சேர்ந்து பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொருளாதார அமைப்பை குறிப்பிடும் பதம் டேஷ் ஆகும். ஆன்சர் இ, கலப்பு பொருளாதாரம். பதினேழாவது கொஷின், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குவிந்த சரக்குகளின் அளவை குறிப்பிடும் பதம் டேஷ் ஆகும். ஆன்சர் ஆ, இருப்பு. பதினெட்டாவது கொஷின், கீழ்வன வருவனவற்றுள் தடைபடா ஓட்ட மாறிலியை கண்டுபிடி. ஆன்சர் இ, வருமானம். பத்தொன்பதாவது கொஷின், இருதுறை மாதிரியில் உள்ள இரு துறைகளை குறிப்பிடுக. ஆன்சர் ஆ, குடும்பங்களும் நிறுவனங்களும். இருபதாவது கொஷின், திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தின் சுழல் ஓட்ட மாதிரி என்பது டேஷ் ஆகும். ஆன்சர் இ, நான்கு துறை மாதிரி.